கொள்ளிடம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட இருவர் கைது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே கொள்ளிடம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கார், இருசக்கர வாகனங்களை வழிமறித்து வழிப்பறியில் ஈடுபட்ட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் சத்திரபுலியங்குளம் கிராமத்தில் உள்ள முத்தையபுரம் காலனி பகுதியைச் சேர்ந்த முருகானந்தம், 19. இவர் கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு வேலைக்காக திருச்சி நம்பர் 1 டோல்கேட் அருகே கூத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சூப்பர்வைசராக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி இரவு முருகானந்தம் வேலையை முடித்து வீட்டிற்கு திரும்பிய போது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பழூர் அருகே மர்ம நபர்கள் இரண்டு பேர் முருகானந்தத்தின் வாகனத்தை மறித்து கத்தி முனையில் செல்போன், செயின் மற்றும் பர்ஸ் பறித்து அங்கிருந்து தப்பி ஓடினர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து முருகானந்தம் கொள்ளிடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து வழிப்பறி கும்பலை கொள்ளிடம் போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் வழிப்பறி சம்பவம் குறித்த தகவல் அறிந்த மாவட்ட எஸ்.பி. செல்வ நாகரத்தினம் கொள்ளிடம் காவல் நிலைய போலீசார் மற்றும் நெடுஞ்சாலை ரோந்து போலீசாருக்கும் தகவல் தெரிவித்து குற்றவாளிகளை விரைந்து பிடிக்குமாறு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து வழிபறி கும்பல் வந்த பைக்கின் பதிவு எண்ணை வைத்து அதில் உள்ள ஒருவர் மொபைல் போன் நம்பரை கண்டுபிடித்து அவர்கள் இருக்கும் இடத்தை கண்காணித்து பின்தொடர்ந்து சென்று சுற்றி வளைத்து பிடித்தனர். கொள்ளிடம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த ராமர் மகன் மாரிமுத்து, 24 மற்றும் திருச்சி தாராநல்லூர் பகுதியில் உள் அந்தோணியார் கோவில் தெருவை சேர்ந்த பரமசிவம் மகன் மணிகண்டன், 22 என்பது தெரியவந்தது. மேலும் இவர்கள் தொடர் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டு வருபவர்கள், இவர்கள் மீது பல காவல் நிலையத்தில் தேடப்பட்டு வரும் நபர்கள் என தெரியவந்தது.